ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. வேதத்தை நேசிக்க, வாசிக்க, யோசிக்க, அதன்படி செய்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். நான் அநேக தேவனுடைய பிள்ளைகள் வீட்டில் வேதாகமம் உண்டு. நல்ல மதிப்பாக வச்சுருப்பாங்க, நல்ல விலையேறப்பட்ட பைபிள் வாங்கியிருப்பாங்க, நல்ல கொரியன் பிரிண்ட் வாங்கி வச்சுருப்பாங்க, சிலர் ரெஃபரன்ஸ் பைபிள் வாங்கி வச்சுருப்பாங்க, சிலர் ஒரு பக்கம் இங்கிலீஷ் ஒரு பக்கம் தமிழ் வாங்கி வச்சுருப்பாங்க. நல்ல மதிப்பை கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை பதிவாக வாசிக்கிறதோ தியானிக்கிறதோ அதன்படி செய்கிறதே இல்லை. வீட்டில் எல்லாருக்கும் ஒரு பைபிள் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வரும்போது எல்லாருக்கும் ஆள் ஒன்று கொண்டு வருவாங்க. இவங்களை பார்த்தா என்ன ஞாபகம் வருதுன்னா இங்கிலாந்து அரசி ஞாபகம் தான் வருது. இங்கிலாந்து அரசி அப்படின்னா நல்ல அந்தஸ்தில் இருக்காங்க, ஒரு அதிகாரமும் கிடையாது. நல்ல மதிப்பு அந்தஸ்து உண்டு, அவங்களுக்கு ஒரு அதிகாரம் இல்லை. அதிகாரிகள் தான் மினிஸ்டர்ஸ், அவங்க தான் அதிகாரம் உள்ளவங்களா இருப்பாங்க, சும்மா பெரிய அந்தஸ்தில் இருப்பாங்க. அநேக கிறிஸ்தவங்களுடைய வீட்டிலையும் இப்படித்தான் நிலைமைகள் இருக்கிறது. வாசிக்கிறது இல்லை, தியானிக்கிறது இல்லை, அதன்படி செய்கிறதில்லை.
உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு
உம்முடைய வேதத்தினுடைய அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும்.
என் கண்களை திறந்தருளும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டு.
ஆமென். வேதத்தில் அதிசயம் இருக்கு, அதை பார்க்கறது என் கண்ணை திறந்தருளும் ஆண்டவரேன்னு கேட்கிறார். வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு மிகுந்த சமாதானம் அவர்கள் கெடுறதில்லை. இப்போ பாருங்க, அமெரிக்காவில் தேர்தல் முடிஞ்சு ஜனாதிபதியாக ட்ரம்ப் ரெண்டாவது முறையாக வந்திருக்காங்க. போன ஐந்து ஆண்டுகள் ஜோ பைடன் இருந்தாங்க, அதுக்கு முந்தி ட்ரம்ப் இருந்தாங்க. இப்போ அவங்க வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது அவங்களுடைய அந்த பதவி பதவியேற்று விழாவை கொஞ்சம் கவனித்தேன். அதில் முதல்ல ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்துட்டு தான், நல்ல ஒரு சர்ச்சில், மெயின் லைன் சர்ச்சில் போய் கர்த்தரை ஆராதிச்சுட்டு தான் அவங்க வெள்ளை மாளிகைக்கு வராங்க. வந்தபோது அவங்க பதவி பிரமாணம் எடுக்கிறது, பைபிளை வச்சு பதவி பிரமாணம் எடுக்கிறது வந்து மரபு, இயல்பு அமெரிக்காவில். அப்போ அவங்க ரெண்டு பைபிளை வச்சு அவங்க பதவி பிரமாணம் பண்ணாங்க. அப்போ எல்லாரும் கேட்டாங்க, ஏன் ரெண்டு பைபிள்? விளக்கம் சொன்னார், ஒன்று சின்ன வயதில் எங்கள் அம்மா எனக்கு வாங்கி தந்த பைபிள், இன்றைக்கி நான் அதை வாசிக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு பைபிள் அமெரிக்காவில் இன்றைக்கு வரைக்கும் பேசத்தக்க நல்ல ஒரு ப்ரைஸ் லார்ட், ஒரு கருப்பின மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த ஆபிரகாம் லிங்கன், அவர் பதவி பதவி பிரமாணம் எடுத்த அதே பைபிள். இதன்படி வாழணுங்கிற ஆசையில், இதன்படி செய்யணுங்கிற ஆசையில் ரெண்டையும் வச்சு பதவி பிரமாணம் எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்தார். வேதத்தை எவ்வளோ நேசிக்கிறார் பார்த்தீங்களா? ஆண்டவர் நல்லவர். இவ்வளோ உயர்ந்த பதவிக்கு வந்த போதும் வேதத்தை மறக்கலை. வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களிடமில்லை. அதில் கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதமா இருக்கிறது. வாசிங்க, யோசிங்க, தேடுங்க. குடும்பத்துக்கு கொடுத்தா, தனிப்பட்ட வாழ்க்கை கொடுத்தா, எதிர்காலத்துக்கு கொடுத்தா, பரிசுத்த ஜீவியத்தை கொடுத்தா கர்த்தர் எழுதி தந்திருக்கிறார். ஆமென்.
அல்லேலூயா. கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிருஷ்டியே ஜீவ வழி. உடைய வசனம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. இந்த வார்த்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. நீங்க அதை தியானிங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. எட்டாயிரத்தி நூறு வாக்குத்தத்தங்கள் உண்டு. வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. அது உங்களுக்கு பலிப்பதாக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை தாங்கட்டும். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம். வேதத்தை வாசிக்க, நேசிக்க, யோசிக்க, மற்றவர்கள் உபதேசிக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.